புழுவுங்கோ.
சாப்பிட்டீங்களா ஜெஃபி? எல்லாரும் போயாச்சு, நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க. சரி, நானும் போட்டா கொலுசுலாம் பிச்சு பிச்சு போயிட்டு. சரி, வேற கொலுசு. ஆ கொலுசு 1/4 கிலோ கொலுசு செயினெல்லாம் அறுத்து போச்சு.
எடைக்கு போட்டு திருப்பி கொடுக்கலாம் மாட்டேன். அவ்வளோதான், செலவுக்கு எடுத்து காசு இல்லை.
ஆ
பல கடன் பிரச்சனை இருக்கான். கொலுசா கட்டாதான் எடுத்துட்டு போய் வித்துருவேன்.
எவ்வளோ ஆசையாகனா விற்க போறீங்க?
ஆமாம், கழட்டி தரேன்னா கொடு.
மாமா அக்காவே மறந்தாலும் என் மேரேஜுக்கு அவசியம் நீங்கள் வந்துடணும். ஏம்மா உன் மேரேஜ் நான் டாக்டர் வீட்டு கல்யாணம்லாம் பார்த்ததே இல்லை. கண்டிப்பாக வரேன். எந்த ஊரில் கல்யாணம், எப்போ கல்யாணம், எங்கே இருந்தாலும் ஃபோன் நம்பர் போடுறோம், வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம்.
இந்த ஹார்ட்டு ஓகேவா? ஹார்ட்டு வரவே இல்லையே.
இந்த ஹார்ட் ஓகேவா? அந்த இருக்கு. ஓகே ஓகே நாச்சியா.
ஓ, அந்த மேலே வருதா?
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சுன்னு அவங்க அனுப்பியிருக்காங்க அந்த heart.
ஓ, Okay okay okay.
Thank you thank you Nachiya.
கக்க போ. அம்மா, நீ கரெக்டாக கண்டிப்பாக மறக்காம பத்திரிக்கை கொடுமா.
குடும்பம் வாட்ஸ்அப்பில்
ஏற்கனவே ஒரு எஸ்ஐ நான் பத்திரிக்கை அனுப்புவோம், வரணும் வரணும்னு சொல்லிச்சு. அது கடைசியில் யாரையோ கூப்பிட்டு ஓடி போச்சு.
லைவ் பக்கமே தலை வச்சு படுக்கல.
ஆமாம்.
எப்படி உங்களுக்கு டைம் ஃப்ரீயா இருக்கா சுவாதி? ஆய் டப்பா முக்கி.
வணக்கம் மிஸ்டர் ஃபேக்ஸ் தமிழ்.
சொல்லுங்க. நான் தான். நான் அனுப்புறேன் மாமா. செலவுக்கு அமௌண்ட்டு you don't worry மாமா. செலவுக்கு பணமா? ஐயோ வேணாம் வேணாம்.
எதுக்கு செலவு?
இப்போ சொல்லி இப்போ கொலுசை கொண்டா வித்துறேன்னு சொல்லி அதுக்கு வேணாம் வேணாம். அது வேற, அது பார்த்துக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1/4 கிலோவுக்கு ஒரு கொலுசை அடம் பிடிச்சி வாங்கின இந்த டிசைன் எனக்கு பிடிச்ச டிசைனு, எனக்கு வேணும். அது அந்த டிசைன் தேடி போகிறப்பெல்லாம் அந்த டிசைன் கொலுசு எங்கேயுமே கடையில் இருக்காது. நான் சும்மா போனப்ப அந்த டிசைன் இருந்துச்சு. குங்கும சிமிழி வாங்க போனப்ப எனக்கு அது வேணும். எனக்கு அது ஏப்பா வீடு கட்டிட்டு இருக்கோம், காசு இல்லைன்னு இப்படி பண்ணி அடம் முடிச்சுட்டு கடையில் உட்காந்துருக்கேப்பா. இல்லை எனக்கு வேணும், இல்லை எனக்கு வேணும், எனக்கு வேணும். வாங்க வாங்க, good morning SS bro, good morning. எனக்கு வேணும், எனக்கு வேணும். பின்னாடி என்ன காண்டாம இருக்குமா? ஏ என்னைய கலாய், என் புருஷனை கலாய்ச்சே டப்பா முக்கி கொன்னுடுவேன்.
வேற மிஸ்டர் ஃபேக்ஸா?
அது வந்துட்டு அடம் பிடிச்சி கையில இருந்த பணம் பத்தாம கையில இருந்த தங்க மோதிரத்தை போட்டுட்டு வெள்ளி வாங்கினேன். இவர் திட்டினார், எது தங்கத்தை போட்டுட்டு யாராவது வெள்ளி வாங்கலாம், நீ சும்மா இரு. எனக்கு பிடிச்ச கொலுசு மறுபடியும் இருக்குமோ இருக்காதுன்னு வாங்கினேன். அதை நான் பத்திரமா வச்சுக்கணும்னு வச்சில்ல. அந்த செயின் எல்லாம் அறுத்து அறுத்து வச்சுட்டேன். ஒரு பொருள் எனக்கு உருப்படியா வச்சுக்க தெரியாது. காண்டாம இருக்கும். வா வா, நல்ல ஜோடி. ஐயோ தாக்கு ஜெப்பி.
வேற உமானாச்சா கமெண்ட் படிக்கல.
நான் வரேன். அண்ணா அக்கா அவங்க லவ் பார்த்து சொன்னாங்க, நீங்க சொல்லுங்க அண்ணா உங்க லவ் பத்தி. லவ்
இப்ப நாங்க மட்டும் வேற பொண்ணையா லவ் பண்ற பத்தி சொல்ல முடியும்? ரெண்டு பேரும் லவ் பண்ண தானம்மா சொல்லிருக்கோமா? என்னம்மா கேள்வி இது?
காதல் ஒன்றுதானே, சொன்னதுதான் வேற.
அவங்க லவ் பத்தி சொல்றாங்க, ஏன் லவ் பத்தி சொல்லணுமா? காமெடி உனக்கு.
நான்லாம் ஓட மாட்டேன் மாமா. அக்கா ஏற்கனவே 7 இயர்ஸா என்னை லவ் பண்ணி தான் வர்றாரு அவர். ஓ!
நான் அவர் கூட ஓடுறத பத்தி பிரச்சனை இல்லை.
வராரு. மேரேஜ் கேரளால கொல்லம்ல தான் மாமா அண்ட் பரியக்கா. நான்லாம் அவசியம் இன்விடேஷன் வைப்பேன் அக்கா மாமா. கண்டிப்பா கூப்பிடுங்க, வந்துடுறோம். கேரளாவே சுத்தி பார்த்தா மாதிரி இருக்கும். திவாகர் மாமா என்ன மாமானா கலாய்க்கு தான் செய்வோம்.
நான் அவர் கூட ஓடுனதை பத்தி பிரச்சனை இல்லைம்மா, பத்திரிகை கொடுக்காம ஓடி போச்சுன்னு சொன்னேன்.
என்ன மட்டும் கலாய்க்கு மிஸ்ட்ரி.
யார் அது? நெக்ஸ்ட் மேக்ஸா?
மாமா கலாய்க்காத, என்னால தாங்க முடியாது மாமா கலாய்ச்சி. ஜெஃபி ஏன் சோகமா இருக்கீங்க ஜெஃபி? விடுங்க, நம்ம லவ் உண்டு தான், எப்போதும் நம்ம லவ் உண்டு. நீ ஃபீல் பண்ணாத ஜெஃபி, நான் இருக்கேன். அற போது பின்னாடி. சரிங்க, லைவை முடிச்சுக்குவா. ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு, 1.25 மணி நேரம் ஆகிப்போச்சு.
சரி, இந்த காதலி எந்த மனைவி ஆகலாம் சார், பச்சை எந்த மனைவி இந்த காதலி ஆகாது சார்.
ரிப்பீட்டு ரிப்பீட்டு
ஜெபி சாரே, இந்த மனைவியில எந்த காதலி ஆகலாம் சார், பச்சை இந்த மனைவி இந்த காதலி ஆகாது சார்.
ரிப்பீட் ஆச்சு. சரி சுவாந்திமா தங்கப்பிள்ளை பாய் சொல்லுங்க. All message. ஐயோ இவ்வளோ கிடக்கா, என்னடா இது இவ்வளோ கிடக்கு, நான் பாட்டில் பாய் சொல்லிட்டு இருக்கேன். அது இல்லை, அவங்க ஃபீல் சொன்னாங்க, நீங்கள் உங்கள் ஃபீல் சொல்லுங்கன்னு கேட்டேன். ஃபீல் பண்ணி சொல்லு. ஓகே ஓகே, பாவம் அவன் என்ன அவசரத்தில் ஓடினாலும் பாவம் மாமா, அவன் என்ன அவசரத்தில் ஓடினாலும்ப்பா.
இல்ல சரி, okay bye, okay bye mister facts. நான் ஜெயிச்சிட்டேன், thank you.
எதுக்கு ஜெயிச்சிங்க ஜெஃபி?
பரவாயில்ல, இது தற்காலிக வெற்றி தான்.
அண்ணி.